ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டில்லோ பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்குது. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டு குட்டீஸ்களுக்கான தோத்தி செட் காம்போ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பாய்ஸ் வேரில் வேஷ்டி ஷர்ட். வேஷ்டி ஷர்ட் தமிழ்நாட்டு பசங்களுக்கு கெத்து தானேங்க. அதில் குட்டீஸ்னா சொல்லவா வேணும்? இதில் பார்த்தீங்கன்னா 16 கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர். இந்த பிங்க் கலருக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு பிங்க் கலர் பார்டர் வந்துருங்க. உங்களுக்கு இதெல்லாம் பியூர் காட்டனுங்க. இது எல்லோ கலர். எல்லோ கலருக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு எல்லோ கலர் பார்டர் வந்துருங்க. இப்போ முத பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கலர்ஸில் பார்த்தோம். இந்த கலர்ஸ்னா காட்டன் ஷர்ட்டு, அதுக்கு தகுந்தாப்புல வேஷ்டி பார்டர் வந்துடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா டில்லோவோட புது வரவு. புது வரவு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ கிளாத். இந்த டிஷ்யூ கிளாத்தில் 12 வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கோல்டன் கலர். இந்த கோல்டன் கலர் 6 மாச குழந்தையிலேருந்து 16 வயசு பையன் வரையும் நம்ம செக்ஷன்ல கிடைக்குங்க. இப்போ இது காப்பர் வேஷ்டி. இந்த காப்பர் வேஷ்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஜரி, காப்பர் ஜரியோட வந்துருங்க உங்களுக்கு. இந்த கலர் வேஷ்டி ஷர்ட் கெத்துன்னா இந்த கோல்டன் ஜரியோட வர்றது மரண கெத்துங்க. குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு ஏத்தாப்புல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. இது கடை இல்ல கடல். நம்ம டில்லோ கடைக்கு விசிட் பண்ணுங்க.